பிரித்தானிய அரசினால் நாடு கடத்தப்பட்ட நிலையில் ஜேர்மனியில் வசித்து வந்த விராஜ் மெண்டிஸ் காலமானார். அன்னாரின் இழப்பு ஈழத்தமிழர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பின் தலைமை இயக்குநர் விராஜ் மெண்டிஸ் கடந்த 16ஆம் தேதி காலமானார். பிறப்பால் சிங்களவரான விராஜ் மெண்டிஸ் தமிழினத்துக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் போராடி வந்ததுடன் தமிழின படுகொலையினை சர்வதேச அரங்கில் விசாரணைக்குட்படுத்த பல முன்னோடி செயற்பாடுகளில் தொடர்ந்து உழைத்து வந்தார். ஜெர்மன் பிரம்மனில் உள்ள சர்வதேச மனித உரிமைகள் அமையம் ஒன்றினை தளமாக கொண்டு செயற்பட்டு வந்த இவர் தமிழர் விடுதலை போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நீண்ட காலமாக பயணித்தவர். 2009 தமிழின வலிப்பின் பின்பாக தமிழருக்கு கிடைக்கக்கூடிய தீர்வை நோக்கி மாறுபடாத கருத்து கொண்டு செயற்பட்டவர். விராஜ் மெண்டிஸ் அவர்கள் 1984ஆம் ஆண்டிலிருந்தே தமிழர் விடுதலை போராட்டத்துடன் உடனிருந்து செயற்பட்டு வந்தவர். சர்வதேச ரீதியாக தமிழர் போராட்டத்தை முடக்கிய வேளையில் அதை எதிர்த்து அரசியல் அடிப்படையிலும் சட்ட அடிப்படையிலும் தொடர்ந்து போராடியவர்களில் விராஜ் மெண்டிஸ் முதன்மையானவர். சுவிஸ் அரசானது பல தமிழர் அமைப்பு செயற்பாட்டாளர்களை கைது செய்த போது அதை எதிர்த்து இவர் தீவிரமாக போராடினார். தமிழ் அமைப்புகள் குற்றச்செயல்களில் ஈடுபடும் அமைப்பு அல்ல, மாறாக தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடுவதை முதன்மை நோக்கமாக கொண்ட விடுதலை அமைப்பு என்ற சுவிஸின் உச்ச நீதிமன்றமானது 2018ஆம் ஆண்டு தீர்ப்பளித்ததற்கு பின்னால் விராஜ் மெண்டிஸின் கடுமையான உழைப்பு இருக்கிறது. ஐரோப்பாவில் தமிழ் ஏதிலிகளையும் தமிழர் விடுதலைக்கு பங்காற்றுகின்றவர்களையும் ஸ்ரீலங்காவுக்கு நாடு கடத்த அந்தந்த நாடுகளால் எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு எதிராக போராடி அம்முயற்சிகளை தடுத்து நிறுத்துவதில் விராஜ் மெண்டிஸ் முக்கிய பங்கு வகித்துள்ளார். விராஜ் மெண்டிஸ் அவர்கள் தமது வாழ்நாளின் பெரும்பகுதியினை தமிழர்களுக்காகவும் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் தமிழர் விடுதலைக்காகவும் தன்னை அர்ப்பணித்து பல தசாப்த காலங்களாக பன்முக ஆற்றலோடு அனைத்து தளங்களிலும் முன்னின்று பங்காற்றியவர். அவரது இழப்பானது தமிழினம் ஈடு செய்ய முடியாத ஒன்றாக அமைந்துள்ளது. தனது இறுதி மூச்சு வரை தமிழர் உரிமைக்காகவே வாழ்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.